இந்த முத முதல்ல வந்து கிருபா சார் சொன்னார், நீ ஒரு ஆவணப்படம் எடுக்கணும், அதுவும் வ வே சு சார் மேலேன்னு. நான் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஆவே ஆவணப்படம் எடுத்திருக்கேன். நம்ம காத்தாடி சார் பற்றி ஒரு ஆவணப்படம், அப்புறம் காத்தாடியும் கிரேசியும்னு ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கேன். பட் அதெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தது. சரி, இவர் ஆவணப்படம்னு சொன்னோன்னே சரி அவ்வளோதான், ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் முடிச்சிடலான்னு தான் முதல்ல நினச்சேன். ஆனால் வ வே சு சார் கூட பேசும்போதும் அவரை பற்றி படிக்கும்போதும் அது தோண்ட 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 அது சுரங்கம் மாதிரி வந்துகிட்டே இருந்தது. You won't believe, முதல்ல நான் ரஃப் கட் பண்ண போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போச்சு. எப்படி நான் அதை எடிட் பண்ண போகிறேன்? ஏன்னா பேசினவங்க எல்லாமே சார் சொன்ன மாதிரி எல்லாரும் ஆத்மார்த்தமாக பேசியிருந்தாங்க. அவங்க அவங்க ஃபீலிங்ஸ் அப்படி தெரிஞ்சது அந்த பேச்சில். அதில் எதை கட் பண்ணுறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இது கிட்டத்தட்ட மோர் தென் டூ ஹவர்ஸ். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி அதை ஒன்றரை மணி நேரம் ஆக்கினேன். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆக்கினேன். என் மனசே இல்லை. சார் ஒரு அருமையான பாட்டு பாடியிருந்தார் ரவி சார், கட் பண்ண வேண்டி வந்துடுது, ஏன்னா வேறு வழி இல்லை. அப்புறம் திருப்பூர் கிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி அந்த கடைசியில் அந்த எண்ட் போர்ஷன் அது பண்ணியிருந்தேன். ஆனால் வேறு வழி இல்லாமல் கட் பண்ணினேன். அந்த இவங்களை வச்சே முடிக்கிறது வேறு வழி இல்லாமல் கட் பண்ணேன். ஏன்னா ஒன் ஹவர்க்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இப்போ கடைசியில் ஐம்பத்தாறு நிமிஷத்தில் வந்து நிற்கிறோம் நாங்கள். பட் நிஜமாவே இப்போது சார் சொன்னார் அந்த கசல் பாட்டு, அந்த கசல் பாட்டு சார் பாடியிருந்தார். பட் வேறு வழி இல்லாமல் கட் பண்ணினேன் நான். ஸோ பட் சாரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இது போல் காஸ்டியூம் சேஞ்ச் அவர் பண்ணியிருக்கவே மாட்டார். ரெண்டு நாள் தான் ஷூட் பண்ணேன், அதுவும் மத்தியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஷூட் பண்ணுவேன், அவ்வளோதான். ஆனால் சார் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க, ட்ரெஸ்ஸை மா அவர் பாவம் உள்ள போய்ட்டு ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு வருவார். எனக்கு I feel bad. அதே மாதிரி மேடம் மேடம் உள்ளே ரெஸ்ட் எடுத்துருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டோம், மேடம் கொஞ்சம் ப்ளீஸ் சத்தம் போடாதீங்க. பட் என்னுடைய ஃபுல் ஹாஸ்பிட்டாலிட்டி அவங்க தான். எப்போ பார்த்தாலும் ஒரு அருமையான காஃபி, அந்த காஃபி கொடுத்தோன்னே தெம்பு வந்துடும். இந்த லால்குடி ஜேஜேஆர் கிருஷ்ணன் சொன்னார்ல, அம்மா வந்து சாருக்கு காஃபி கொடுப்பாங்க, அதே மாதிரி தான் இவங்க கொடுக்குற காஃபியில் இன்னும் தெம்பு ஜாஸ்தி ஆகிடும், இந்த டயர்ட்னஸே தெரியாது. பட் சார் எனக்கு ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்தாரு. எனக்கு ஒரே விஷயம் என்னென்னா, I went by the script. ஏன்னா எப்போவுமே அடிப்படை ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிருவேன், அந்த ஸ்கிரிப்ட் படி தான் போவேன். சாரியும் அப்படி தான், சார் சார் இந்த விஷயம் இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னு. பட் இவர் சொன்ன மாதிரி சார் ஃப்ளோ ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சார் தான் கட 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 கடன்னு பேசிகிட்டே இருப்பார். பட் எல்லாமே வேலிட் பாயிண்ட்ஸு. அதை நான் எடிட் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் சார் எனக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டார், நீ என்ன வேணாலும் கட் பண்ண, நான் பேசுகிறேன், நீ என்ன வேணாலும் கட் பண்ணிக்கோ. பட் என்னை பொறுத்தவரை அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் வச்சுட்டேன். மிச்சப்படி ஹேட் டு ஒர்க். பட் அந்த ராக்கெட் எல்லாம் நான் திரும்பியும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன் அவருக்கு. இதை எனக்கு இந்த அஃப்கோர்ஸ் நான் நன்றி சொல்கிறதுனா கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் எப்போவுமே இங்கேயும் இருக்காங்க. அவங்க அவங்க என்னை பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அவங்க தான் வழி நடத்துகிறாங்க. அதே மாதிரி என்னுடைய குருநாதர் காத்தாடி சார், அவர் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வருஷமாக அவர் கூட இருக்கேன் நான். அண்ட் சார் அது சிக்கல் சிவராமன், சிக்கல் சிங்காரம் இல்லை. அண்ட் தனிமர தோப்புங்கிறது நான் ஜேபி சார் பற்றி எழுதின ஒரு நாவல், அது அது ட்ராமா இல்லை. அதே மாதிரி கிருபானந்தம் கிருபானந்த் சார், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் ஏற்கனவே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன் அவருக்கு, எங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு. ஸோ நீங்கள் அப்புறம் தான் சொல்லியிருக்கீங்க, நான் தான் இல்லை சீனியர். இல்லை இல்லை, நிஜமாகவே ஃபேஸ் கட் அப்படியே இருந்தது. அது நான் அப்புறம் வீட்லேயே வச்சு சொல்லியிருக்கேன், மேடம்க்கும் தெரியும் அது. So Sundararajan sir and Kirupanandan sir அவங்க வந்து என்னை பிரதர்ஸாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல் என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொன்னால் நல்லா இருக்காது. ஆர்கே ஆர்கேயை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா ஆர்கே தான் வாய்ஸ் ஓவர்னு நான் சொன்னோன்னே எல்லோரும் சொன்னது இல்லை அவன் கொஞ்சம் கணீர்னு பேசுவான், அவன் வீராவேசமாக பேசுவான். இல்லை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்கேயை கூப்பிட்டு ஆர்கே ஆரம்பித்தது அந்த வீராவேசமாக தான் ஆரம்பித்தார். ஆனால் அவர்கிட்ட வேண்டாம், டோன் டவுன் பண்ணுங்க, டோன் டவுன் பண்ண. இல்லை ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஆவணப்படத்தில் நாங்கள் எந்த ஸ்டேஜ்லேயும் ஸ்டுடியோவுக்கே போகல. இந்த ரெக்கார்டிங்கெல்லாம் நான் எங்கள் வீட்டில் வச்சு பண்ணினேன். ஏன்னா நான் என்னுடைய யூடியூப்புக்கெல்லாம் நான் எங்கள் வீட்டில் தான் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த ரெக்கார்டிங் எல்லாமே எங்கள் வீட்டில் வச்சு தான் பண்ணேன். நான் மைக் வச்சுருக்கேன், அந்த மைக் வச்சுட்டு தான் பண்ணினேன். ஸோ நான் டோன் டவுன் பண்ணுங்க, பட் he cooperated. சில விஷயங்கள்லாம் நாலு தடவை அஞ்சு தடவை திருப்பி ரீடேக் எடுத்தேன். பட் he cooperated, ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணார். அதோட ரிசல்ட்டு தான் நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி இந்த டைட்டில் வற்றாத ஊற்று டைட்டில் வ வே சு தான் கொடுத்தாரு, நான் எடுக்கலை. அதை இது போல் பண்ண போகிறோம்னு சொன்னோன்னே என்ன டைட்டில் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நிறைய டைட்டில் யோசித்தோம். அப்போ அவரே தான் சொன்னார் வற்றாத ஊற்றுன்னு வைக்கலான்னு. எனக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தது, அதனால் வற்றாத ஊற்றுன்னே வச்சுட்டோம். இந்த டைட்டில் அனிமேஷன் இதெல்லாம் இருக்குது, டைட்டில் போட்டிருக்காங்களா, அந்த என் டைட்டில் அந்த ஆரம்ப டைட்டில் இதெல்லாம் பண்ணது என்னுடைய பொண்ணு, என்னுடைய ஃபர்ஸ்ட் டாட்டர் சிவகாமி லட்சுமி நாராயண். இந்த மியூசிக், ஆரம்ப மியூசிக், அப்புறம் வந்து கடைசியில் வ வே சு சார் பாடினதுக்கு அப்புறம் அந்த ஹம்மிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஹம்மிங் வந்ததே, அந்த ஹம்மிங்கு அதெல்லாம் வந்து என்னுடைய மாப்பிள்ளை கௌஷிக் வெங்கடேசன். ஏன்னா என்னுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸு எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் வந்து மியூசிக் போடுவார். அண்டு அஃப்கோர்ஸ் என் ஃப்ரெண்டு ஸ்ரீனிவாஸ் வந்திருக்காங்க, அண்டு சாய் பிரசாத், அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல வந்தாங்க. சார் சொன்ன மாதிரி அது வச்சுருந்தேன் கடைசியில், ஆனால் வேறு வழி இல்லாமல் இந்த லெங்க்த்துக்காக கட் பண்ணினேன். அண்டு ஆர்ஆர் சபா நாகராஜன் அவர்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், சார் நான் வந்து உங்கள் கேம்பஸில் ஒரு சின்ன ஷூட் பண்ணிக்கிறேன்னு, தாராளமாக பண்ணிக்கணும்னு உடனே பர்மிஷன் கொடுத்தார். அவருக்கும் நன்றி.
அப்கோர்ஸ் என் ஃபேமிலி, என் ஒய்ஃபு, என் பொண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு மாதமாக அவங்களுக்கு தெரியும். அவ சொல்லவே செஞ்சுட்டா, உங்களுக்கு முதல் ஒய்ஃப் அதுதான், ரெண்டாவது ஒய்ஃப் தான் நான் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு நன்றி. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு hope you all like it. நன்றி.
ரொம்ப சுருக்கமாக முடிச்சிட்டார் நாணு சார். மிக அருமையாக இருந்தது சார் உங்களோட வற்றாத ஊற்று. இது வந்து குடும்ப தயாரிப்பு போல் இவங்க பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மிக்க நன்றி சார். குடும்பமே சேர்ந்து உழைச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அடுத்தபடியாக திரு முனைவர் திரு வ வே சு அவர்கள் ஏற்புரை வழங்குவார். வந்துட்டார் வந்துட்டார் அவர். அவர் எப்போவுமே டயப்படி பண்ணிடுவார் சார் எல்லாத்தையும். இதுக்கும் வந்துட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, இன்றைக்கி இரவு சிற்றுண்டி நமக்கு வழங்க இருப்பவர் சங்கரா மேட்ரிமோனியல் திரு பஞ்சாபகேசன் அவர்கள். அது எல்லாருமே சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வ வே சு அவர்கள் இப்பொழுது ஏற்புரை. திரு பஞ்சாபகேசன் அவர்களுக்கு வ வே சு அவர்கள் ஒரு அன்பு பரிசினை வழங்க இருக்கிறார். அவரை தயவுசெய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு பஞ்சாபகேசன் அவர்கள் வ வே சு அவர்களுக்கும் அவரது மனைவியாருக்கும் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கிறார். நினைவு பரிசினை இப்பொழுது பெறுகிறார் பஞ்சாபகேசன் அவர்கள். சங்கரா மேட்ரிமோனியல் அதோடைய நிறுவனர் இவர். சாய் சங்கரா, சாரி சாய் சங்கரா.
நமது தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் நமது நண்பர் இந்திரா ராமநாதன் அவர்கள் இனிய முறையில் தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிறார். நமது அழகிய சிங்கரின் பல புதிது குழுக்களில் இசை புதிது குழுவிலே அவர் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தி என்ற பெயர் எடுத்தவர் என்பது எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும் என்று எனக்கு தெரியாது. நாங்கள் பாடுகிறோம் என்று நினைத்து கொண்டு பாடுகிற எத்தனையோ பாடல்களை மிகவும் பிரமாதமாக பாராட்டி எங்களையெல்லாம் ஊக்குவித்து கொண்டிருக்கும் அவருக்கு இப்பொழுது அடுத்தபடியாக நமது ஆசான் வ வே சு சார் அவர்கள் பொன்னா சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிப்பார். செவிக்கு உணவு வழங்கும் நமது ஆசான் வ வே சு அவர்கள் நம் அனைவருக்கும் வயிற்றுக்கு உணவு வழங்கும் நமது பஞ்சாபகேசன் அவர்களுக்கு மிக அழகாக சிறப்பு பரிசு கொடுத்தது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்பொழுது வாங்கி கொண்டிருப்பவர் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் என்பதை ஆனந்தி என்று பெயர் மாற்றி நாங்கள் அன்புடன் அழைக்கும் நமது இந்திரா ராமநாதன் அவர்கள். அடுத்ததாக ஏற்புரை வழங்க ஆசான் வ வே சு அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.